என்னன்னா, இந்த அறிவியல் கருத்துக்களையும் நுட்ப கருத்துக்களையும் தமிழ்ல சொல்ல முடியுமான்னு சொல்லுவாங்க. இவங்க இயல்பா சொன்ன முறையே முடியும் அப்படின்னு காட்டுச்சு. ரொம்ப தெளிவா எந்தவித பிசுறும் இல்லாம எங்களை மாதிரி Tamil படிச்சு அதுலயே ஆய்வு செஞ்சுட்டு இருக்கோம் கூட எங்க நாங்க சொல்ற கருத்தை இவ்வளவு தெளிவா சொல்லிருப்பான்னு ஐயமா இருக்கும். அந்த அளவுக்கு தெளிவா சொன்னாங்க. அது தலைவர் அவர்களும் அதை உணர்ந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதை
நல்லா உணர்ந்துக்கிறேன்.
இல்ல நீங்க இப்ப அந்த உணர்ச்சி அந்த
ரெண்டு கட்டு இல்லை ரெண்டு கட்டுரையுமே ஆங்கிலத்தில் தயாரிக்கப்பட்ட கட்டுரைகளை அவங்க அருமையாக Tamil நல்லா பேசுகிறாங்க.
நல்லா பேசினாங்க,
அதனால தான் நமக்கு விளங்குச்சு, இல்லைன்னா விளங்கியிருக்காது.
வழங்கியிருக்காது. தமிழில் முடியும் என்பதற்கு அவங்க கற்றை அல்ல, அவங்களுடைய பொலிவே அடையாளமாக இருக்கிறது என்கின்ற என்னுடைய பாராட்டுதலையும் வாய்ப்பளித்ததுக்கு நன்றியும் தெரிவித்துக் கொண்டு விடுகிறேன்.
நன்றி.
அவைக்கு என்னுடைய வணக்கம். கட்டுரையாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். நீங்கள் இந்த குழந்தைகளுக்கு ஏற்றவாறு சொற்கள் எல்லாம் நாங்கள் தயார் செய்து இது மாதிரி சிஸ்டத்தில் வழங்குறோம்னு சொன்னீங்க. அப்படி சொற்கள் எல்லாம் தயார் செய்யும் போது, குழந்தைகளுக்கு ஏற்ற சொற்களை தயார் செய்யும் போது அதில் அந்த எழுத்துக்களினுடைய வடிவம் அவற்றையெல்லாம் ஃபார்ம் பண்ணும்போது அதில் சில சிக்கல்கள் இருக்கும். அதற்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ரெக்டிஃபை எப்படி பண்ணுறது? இப்போ அந்த மேடம் கூட சொல்லும்போது இந்த ஸ்க்ரீனில் பார்த்தேன், ஏகாரம் பக்கத்தில் ரகரம் போட்டிருந்தாங்க. அது எப்படி அந்த கேரக்டர்ஸ் ஃபார்ம் பண்ண, ஏகாரம் பக்கத்தில் ரகரம் இருந்தது, முடிஞ்சது.
இந்த கட்டுரை முடிஞ்சு, அந்த கட்டுரை முடிஞ்சு, இந்த கட்டுரை கேளுங்க.
அதே மாதிரி இவங்களுக்கு எளிமையான சொற்களை வழங்கணும் குழந்தைகளுக்கு.
ஆமா, எளிமையான சொற்கள். வகுப்பு பாடத்திட்டத்திலிருந்து தமிழ்நாட்டு பாடநூல் திட்டத்திலிருந்து முதல் வகுப்பு பாடம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் புக் எடுத்துக்கிட்டு அதுல காயின் பண்ண எதெல்லாம் ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் எல்கேஜி யூகேஜி அதுல இருக்கக்கூடிய வேர்டிங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து ஒன்று சேர்த்தோம். அந்த மாதிரி ஒன்று சேர்த்து ஒரு 125 வார்த்தைகள் வந்து குழந்தைகளால எளிதில ப்ரொனவுன்ஸ் பண்ணக்கூடிய உச்சரிக்கக்கூடிய இதுல குழந்தைகளால ரெகக்னைஸ் படத்தை பார்த்து உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையில நாங்க எடுத்திருக்கோம் அந்த 125 வார்த்தை.
உங்களுடைய துறை எந்த துறைங்க?
நான் மயிலம் Tamil கல்லூரி.
Tamil கல்லூரி.
சரி, நன்றி நன்றி.
நம்முடைய வேலை அது, தமிழாசிரியருடைய வேலை அது.
சரி, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் விஜயா கதிரவன். KSR தொழில்நுட்ப கல்லூரியிலிருந்து வருகிறேன். என்னுடைய கேள்வி, நீங்கள் லேர்னிங் அல்காரிதம் யூஸ் பண்ணியிருக்கீங்க இல்லையா, அதுக்கு ஏதாவது டூல்ஸ் யூஸ் பண்ணீங்களா? எந்த டூல் யூஸ் பண்ணீங்க?
Hidden Markov model research tool கிட்ட யூஸ் பண்ணி
வெக்டார்ஸ் யூஸ் பண்ணி தானே பண்ணியிருக்கீங்க? Support vector machine.
இல்ல, சப்போர்ட் வெக்டார் மிஷின் இல்ல, இது ஹிடன் மார்க்கவ் மாடல்னு சொல்லிட்டு வித்தியாசமானது. அதுக்கப்புறம் சப்போர்ட் வெக்டார் வந்து டெசிஷன் மேக்கிங் ஆர் கிளாசிஃபிகேஷனுக்கு யூஸ் ஆகும். அந்த நிலையில நாங்கள் விட்டர்பி டிகோடிங் அல்காரிதமை யூஸ் பண்ணுவோம்.
ஹிடன் மார்க்கோ மாடல் தான் பெட்டர் அப்படின்னு எப்படி சொல்கிறீங்க?
எங்களுக்கு வந்து சீக்வன்ஸ் ஆஃப் பேட்டர்ன்ஸ் வந்து மற்ற விஷயங்கள் வந்து ஒரு ஸ்டாட்டிக்கா இருக்கும். ஆனா மொழியை பொறுத்த வரைக்கும் ஆர் வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணும் பொழுது ஒன்றை தொடர்ந்து தான் மற்றொன்று அமைந்திருக்கிறது. நான் அமைந்திருக்கிறதுன்னு சொல்லும்போது ஆ கொஞ்சம் அதிகமாகவும் மை கொஞ்சம் குறைவாகவும் சொல்றேன். ஆனா ஆவும் மையும் நான் தனித்தனியா சொல்லும்போது வித்தியாசமா சொல்லுவேன். ஆனா அதை சீக்வன்ஸா சொல்லும் பொழுது அது வேரி ஆகுது. ஸோ அந்த டெம்போரல் பேட்டர்னை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரே மாடல் ஹிடன் மார்க்கம் மாடல். அதுக்காக தான் நாங்கள் அதுக்கு போயிருக்கோம்.
என் பெயர் மதன் கார்கி. அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து கணிப்பொறித்துறையிலிருந்து வருகிறேன்.
இந்த கட்டுரை முக அலைகள் Tamil உரைகளிலிருந்து காணொளி காட்சிகளாக எப்படி மாற்ற முடியும் என்ற ஒரு ஆராய்ச்சி கட்டுரை. இந்த கட்டுரையில் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள் எப்படி என்று தொழில்நுட்பம் சார்ந்த விரிவாக்கங்கள் மிக அதிகம் காணப்படாது. இது ஒரு கட்டமைப்பை விவரிக்கும் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை. இந்த கட்டுரையை நான், முனைவர் TV Geetha, Ravivarman ஆகியோர் இணைந்து செய்துள்ளோம். இந்த கட்டுரையில் என்ன இருக்க போகிறது? இந்த கட்டுரை உரைக்கான ஒரு சின்ன முன்னோட்டம், ஒரு அறிமுக உரை, பிறகு தகவல் பரிமாற்றம் எப்படி நடக்கிறது, முக அலைகளின் கட்டமைப்பு, உரைகளிலிருந்து காணொளி காட்சிகளாக எப்படி மாற்றுவது, மாற்றும் ஒரு அமைப்பு, ஒரு முகம் ஒன்றை எப்படி உரைகளிலிருந்து எப்படி உருவாக்குவது போன்ற படிநிலைகளை ஒவ்வொன்றாக காண. முதலில் அறிமுகம். இது ஏன் இந்த ஆராய்ச்சி என்பதற்கு சிறிதாக முதலில் பதிவுகள், வலைப்பூக்கள், நுண்பதிவுகள். எத்தனை பேர் இந்த அரங்கில் இருக்கும் எத்தனை பேர் வலைப்பூக்கள் வைத்திருக்கிறீர்கள்? வலைப்பூக்களில் ஒன்று வலைப்பூக்கள், 2, 3, நன்று. நுண்பதிவுகள், நுண்பதிவாளர்கள் எத்தனை பேர் இங்கே இருக்கிறீர்கள்? நுண்பதிவாளர்கள், நன்றி. சமீபத்தில் இந்த ஒரு சில ஆண்டு காலமாக இந்த சமூக பிணையங்கள் மிக அதிக அளவில் மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சமூக பிணையங்கள் ஃபேஸ்புக், ட்விட்டர், ஆர்கூட் போன்ற பல சமூக பிணையங்களை மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. உதாரணத்திற்கு ஏஜென்ட்ஸ், அவதார்ஸ், பாட்ஸ், அதாவது தன்னிச்சையாக செயல்படும் பல செயலிகள். இந்த செயலிகள் தகவல்களை வேறு விதமாக மக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கின்றன. வழக்கமான தகவல்கள் உரைகளிலிருந்து நேரடியாக மக்கள் படிப்பது போல் இருப்பது வழக்கம். அந்த உரைகளில் இல்லாமல் அது வேறு எந்தெந்த வடிவங்களில் கொண்டு செல்லலாம், எப்படி கொண்டு செல்லலாம் என்பதற்கு பல சாதனங்கள், பல செயலிகள் இப்பொழுது நம்மிடம் இருக்கிறது. ஒரு முக்கியமான ஒரு தானியங்கி செயலி ஆட்டோ ஜேர்னலிஸ்ட், தானியங்கி பத்திரிகையாளர் என்று சொல்லலாம். இந்த தானியங்கி பத்திரிகையாளர் என்ன செய்கிறது என்றால், ஒரு இணைய பக்கத்திலிருந்து ஒரு ஆட்டம், ஏதோ சதுரங்கமோ இல்லை மட்டை பந்தோ கால்பந்தோ ஏதோ ஒரு ஆட்டம் நடக்கும்போது அந்த ஆட்டத்தின் இரண்டு அணிகளும் பெறும் மதிப்பெண்களை உடனுக்குடன் இப்பொழுது மாற்றிக்கொண்டிருக்கிறார். cricinfo.com இது போன்ற தளங்களில் இந்த தகவல்கள் உடனுக்குடன் நமக்கு கிடைக்கிறது. இந்த தகவல்களை படித்து இந்த தகவல்களிலிருந்து தானாக உடனுக்குடன் கட்டுரை எழுதி இணையத்தில் பதிவு செய்யும் தானியங்கி பத்திரிகையாளர்கள் செயலிகள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றன. அதனால் தகவல்களை வித்தியாசமான முறையில் எப்படி மக்களுக்கு தர முடியும், இதுதான் ஒரு சின்ன ஒரு நோக்கம். உலக தமிழ் மாநாடு நீங்கள் கலந்து கொண்ட போது தகவல்கள் எப்படி உங்களுக்கு தரப்பட்டன? உங்களுக்கு ஒரு மேஜையில் ஒரு பணியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பணியாளரிடம் நீங்கள் சென்று இந்த அரங்குக்கு எவ்வாறு செல்ல வேண்டும், எந்த காட்சி எப்பொழுது நடைபெறுகிறது என்று நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். ஆனால் இந்த அரங்குகளில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஆங்காங்கே தொடுதிரைகள் உங்களுக்கு இருக்கின்றன. தகவல்களை இப்பொழுது மிக எளிமையாக கொடுக்கும் விதம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற தகவல் பரிமாற்றங்களை எப்படியெல்லாம் பண்ணலாம்? இப்பொழுது கைபேசிகள், அலைபேசிகள் எடுத்துக்கொண்டு நாம் ஒவ்வொரு இடத்திற்கும் செல்கிறோம். இந்த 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 கைபேசி சாதனங்களுக்கு ஏற்றவாறு எப்படி தகவல்களை நாம் மாற்றித்தர முடியும்? ஒருவர் நகர்ந்து கொண்டிருக்கும் போதோ தன் வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போதோ எவ்வாறு ஒரு பெரிய உரையை படிக்க முடியும்? ஒரு குறுஞ்செய்தி வருகிறது என்றால் அதை எவ்வாறு அவர் படிப்பார்? ஆகையால் இது போன்ற தகவல்களை எவ்வாறு நாம் வேறு விதங்களில் எப்படியாவது நம்மால் தர முடியுமா என்பது ஒரு நோக்கம். அதே போன்று நாம் பேசிய இந்த தானியங்கி செயலிகள் மனிதனை முற்றிலுமாக மாற்றாக அமைய முடியுமா? மனிதனுக்கான ஒரு மாற்றாக அமைய முடியுமா? இந்த கேள்வியை நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். என்ன ஒரு செயலி செய்தாலும் ஒரு மனிதனுக்கான தேவைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் இந்த செயலிகள் ஒரு மாற்றை தர முடியுமா? மனிதனுக்கான ஒரு மாற்றாய் அமையுமா என்பது இன்னொரு ஒரு கேள்வி. தகவல்களை வேறு விதமாக கொடுப்பதோ வேறு விதமாக உபயோகிப்பதோ இப்பொழுது நமக்கு ஒரு தேவையாக மாறி வருகிறது. இத்தனை நாட்களாக தகவல்களை தரும் தகவல்கள் ஒரு முனையில் இருந்து வரும், ஒரு முனை அதை பெற்றுக்கொள்ளும். ஆனால் இப்பொழுது தகவல்கள் இந்த சமூக பிணையங்களின் காரணமாக பலர் சேர்ந்து, நீங்கள் நான் அனைவரும் சேர்ந்து தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம் இணையத்திற்கு. ஒவ்வொரு நிமிடமும் ட்விட்டர் என்ற ஒரு சமூக பிணையம் ஒன்று இருக்கிறது. அது ஒரு நுண்பதிவு வலைத்தளம். அந்த வலைத்தளத்தில் உடனுக்குடன் நீங்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், இப்பொழுது உலக தமிழ் மாநாட்டில் இந்த அரங்கில் நான் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் ஒரு செய்தியை நீங்கள் அனுப்பும் போது நீங்கள் ஒரு தகவலை உலகுக்கு தருகிறீர்கள். அது ஒரு ஒரு சின்ன ஒரு செய்தி. நான் இந்த கடையில் தேநீர் அருந்தி கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் ஒரு குறுஞ்செய்தி ஒன்று அனுப்பலாம் உலகுக்கு. இணையத்தில் இது இருக்கிறது. கூகுள் போன்ற தேடல் பொறிகள் இதை தங்கள் சுற்றுவரிசையில் இதை சேர்த்துக் கொள்கின்றன. உடனுக்குடன் தேடி தேநீர் கடை என்று யார் தேடினாலும் 5 நிமிடத்திற்கு முன்னால் யார் தேநீர் கடையில் இருந்தார்கள் என்ற செய்தியை கூகுள் உடனுக்குடன் உங்களுக்கு சொல்கிறது. ஸோ இது மாதிரியான தகவல்கள் உடனுக்குடன் மாறிக்கொண்டிருக்கின்றன. முக அலைகள் கட்டமைப்பு ஒரு சின்ன ஒரு முயற்சியாக நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த கட்டமைப்பு 3 பாகங்களாக ஆனது. முதல் பாகம் தகவல் அமைப்பு. இந்த தகவல் அமைப்பு தகவல்களை சேகரித்து வைக்கிறது. அந்த தகவல்களை தேவைப்படும் போது தேவைப்படும் வடிவத்தில் கொடுக்கிறது. இரண்டாவது மொழி கருவிகள். இந்த இணைய மாநாட்டுகளில்